அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி இருபத்தி எட்டாம் நாள் திருப்பாவையின் இருபத்தி எட்டாவது பாடலை காண்போமா? கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன்றனொடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாது பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறு பேரழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், குறையே இல்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களை மேய்த்து காட்டில் சென்று தயிர் சோறு உண்ணும் ஆயர்கள். எங்களுக்கு அறிவில் உயர்வு தர உன்னை வேண்டுகிறோம். ஆனால் எங்களுக்கு தெரியும், உன்னை தலைவனாக அடைந்தால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதியாக கிடைக்கும் என்று. உம்மோடு எங்களுக்குள்ள உறவை யாராலும் பிரிக்க முடியாது. விரதம் இருக்கும் முறை நாங்கள் அறியாதவர்கள். நாங்கள் கண்ணா, மணிவண்ணா, கருணாகரா என்றெல்லாம் உன்னிடம் உள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைக்கின்றோம். கோபித்து கொள்ளாதே எங்கள் இறைவா, எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக என்று ஆண்டாள் திருப்பாவையில் இந்த பாடலை பாடியுள்ளார். நாமும் இந்த நல்ல மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நாராயணனை வணங்கினால் அனைத்து இன்பங்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.